உன்னதமானவராகிய கர்த்தர் பயங்கரமானவரும் பூமியின் மீதெங்கும் மகத்துவமான ராஜாவுமாயிருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது தானியேல் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அப்பொழுது ராஜாவின் முகம் வேறுபட்டது, அவனுடைய நினைவுகள் அவனை கலங்க பண்ணினது, அவனுடைய இடுப்பின் கட்டுகள் தளர்ந்தது, அவனுடைய முழங்கால்கள் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டது. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தருக்கு பயந்திருங்கள் என்பதே. பெல்ஷாத்சார் என்னும் பாபிலோன் ராஜா தன்னுடைய தேசத்தின் பிரபுக்களில் ஆயிரம் பேருக்கு ஒரு பெரிய விருந்து செய்து அனைவரும் திராட்சை ரசம் குடித்தார்கள். எருசலேமின் தேவாலயத்தில் இருந்து கொண்டு வந்த பொன் வெள்ளி பாத்திரங்களில் திராட்சை ரசம் ஊற்றி தங்களுடைய மனைவிகள் வைப்பாட்டிகளுடன் குடித்தார்கள். இப்படியாக கர்வத்துடனும் அகங்காரத்துடனும் பாபிலோன் ராஜா நடந்து கொண்டான். அந்த சமயத்தில்தான் ஒரு மனுஷ கை விரல்கள் தோன்றி ராஜ அரண்மனையின் சுவற்றிலே எழுதினது. இதை கண்ட ராஜா மிகவும் பயந்து போனான். சுவற்றின் எழுத்தின் அர்த்தத்தை சொல்லுவதற்காக ஞானிகளிடத்தில் கேட்கும்போது ஒருவருக்கும் அதன் அர்த்தம் தெரியவில்லை. தானியேல் மட்டுமே அதன் அர்த்தத்தை சொன்னார். பதவி அதிகாரம் இருக்கிறது என்று கர்வத்துடனும் அகங்காரத்துடனும் நடந்து கொள்வது சரியல்ல. அதுவும் கர்த்தருக்கு முன்பாக அப்படி நடந்து கொள்ளக்கூடாது. எப்படிப்பட்ட உயர்ந்த நிலைமையில் இருந்தாலும் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படும் போதுதான் கர்த்தர் இன்னும் அதிகமாக உயர்த்தி ஆசீர்வதிப்பார். பெருமையுடன் இருப்பவர்களை கர்த்தர் கீழே இறக்கிவிடுவார். ஆகையால் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் ஒருவரே உன்னதமானவர், சர்வ அதிகாரம் உள்ளவர் என்பதை அறிந்தவர்களாக உமக்கு முன்பாக எப்போதும் தாழ்மையுடன் இருக்க கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.